அர்ஜுனா சொல்லி கொண்டிருக்க அர்ஜுனாக்கு நாங்க சொல்றது பாராளுமன்றம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை பாராளுமன்றத்தில் செய்ய வேண்டாது லெஜிஸ்லேட்டர் சட்டவாக்கும் சபை என்று சொல்றது அங்க சட்டங்கள் உருவாக்க வேண்டும் உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருந்த உடல் முக்சரிகள் தொடர்பாக நீங்க போக வேண்டியது பொலிஸ் நிலையத்துக்கு போலீஸார் செய்யற வேலையே பாராளுமன்றம் செய்ய இயலாது பாராளுமன்றம் செய்யற வேலையே போலீஸார் செய்ய இயலாது நீங்கள் வடிவமைக்கின்ற சட்டங்களை அமுல்படுத்துறதுக்கு தான் போலீஸ் நிலையம் ஆகவே தயவு செய்து இனியாவது தெரிஞ்சு கொள்ளுங்க இந்த நாலு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் நீ அங்க போன நான் இங்க போன உனக்கு தமிழ் எழுத தெரியல உனக்கு சிங்களம் காய்க்க தெரியல இதெல்லாம் அல்ல பாராளுமன்றத்துல செய்யறது பாராளுமன்றத்துல இவர்கள் இதுவரைக்கும் கொண்டு வந்த தனிநபர் பிரேரணைகள் எத்தனை இருக்கு ஆஹ் சட்ட மூலங்கள் சட்ட திருத்தங்கள் இவர்கள் சப்மிட் பண்ணது எத்தனை இருக்கு ஒண்ணுமே இல்ல காரணம் இந்த நாலு அஞ்சு பேர் யாழ்ப்பாணத்துல இருந்து போன ஒருத்தருக்குமே தெரியாது பாராளுமன்றம் என்னடா ஒவ்வொரு நாளும் புலி புலி தலைவர் தலைவர் கடவுள் தேசியம் தேசியம் தமிழ்ல வந்து கொண்டிருந்தா இதுக்கு அவங்கள இது நீங்க ரோட்ல நிக்கிறோம் சொல்லக்கூடிய இது நீங்க போய் பாராளுமன்றம் சொல்றது உங்களை அனுப்பல முத படிங்க பாராளுமன்றம் என்ன பாராளுமன்றத்தின் பவர்ஸ் என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட வேலை என்ன இதுகளை படிச்சு கொள்ளுங்க அணியா